வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இன்று நாம் காணவிருப்பது பயறு வகை பயிர்களில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை. முதலில் காய்ப்புழு. காய்ப்புழுவின் தாக்குதலின் அறிகுறிகள். முட்டையிலிருந்து வெளிவரும் இளம் புழுக்கள் மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை இளம் இலைகளை தின்கின்றன. புழுக்கள் வளர்ந்த பின்னர் காய்களில் வட்ட வடிவ துளையிட்டு உடலின் முன்பகுதியை உள்ளே நுழைத்து கொண்டு பின்பு பின்பகுதியை வெளியே வைத்துக்கொண்டு விதைகள் முழுவதையும் தின்று விடுகின்றது. தாக்கப்பட்ட காய்களின் மேல் புழுக்களின் எச்சமானது காணப்படும். காய்ப்புழுவினை கட்டுப்படுத்தும் மேலாண்மை முறைகள். கோடை உழவு செய்யவும், நெருக்கமான விதைப்பை தவிர்க்கவும், ஒரு ஏக்கருக்கு ஐந்து இனக்கவர்ச்சி பொறி வைத்து ஆண் அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். ஏக்கருக்கு பத்து இடங்களில் பறவை இருக்கைகள் வைக்கவும். ஏக்கருக்கு நூறு புழு என்பிவி வைரஸ் நச்சுயிரி தெளிக்கலாம். தாக்குதல் பொருளாதார சேத நிலையை தாண்டும் போது கீழ்கண்ட பூச்சி மருந்துகளில் ஏதேனும் ஒன்றை ஏக்கருக்கு தெளிக்கலாம். மோனோகுரோட்டோபாஸ் முப்பத்தி ஆறு எஸ்எல் இருநூத்தி ஐம்பது மில்லி அல்லது தயோடிகார்ப் எழுபத்தஞ்சு பர்சன்ட் டபிள்யூபி இருநூத்தி ஐம்பது கிராம் தெளிப்பு செய்து கட்டுப்படுத்தலாம். அசுவினி பூச்சி தாக்குதல் அறிகுறிகள். இளம் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலையின் அடியில் பூங்கொத்து மற்றும் காய்கறிகளில் கூட்டமாக இருந்து கொண்டு சாறை உறிஞ்சுகின்றன. இதனால் இலையின் அகலம் குறைந்து சுருங்கி தடித்து காணப்படுகின்றன. செடியின் வளர்ச்சியும் குன்றிவிடுகின்றது. மேலாண்மை முறைகள். அசுவினி பூச்சி தாக்குதல் அதிகமாகும் போது ஏக்கருக்கு dimethoate thirty percent E C இருநூறு மில்லி லிட்டர் அல்லது methyl demeton twenty five percent E C இருநூறு மில்லி தெளித்து கட்டுப்படுத்தலாம். வெள்ளையீ தாக்குதல் அறிகுறிகள் மற்றும் மேலாண்மை முறைகள். இப்பூச்சிகள் இலையின் அடிப்பாகத்தில் இருந்து சாற்றை உறிஞ்சுவதால் இலையின் மஞ்சள் நிற திட்டுகள் காணப்படுகின்றன. மஞ்சள் தேமல் நோயினை பரப்பும் காரணியாகவும் இப்பூச்சி செயல்படுகின்றது. மேலாண்மை முறைகள். அசிட்டமாபிரிட் இருபது பர்சன்ட் எஸ்பி எண்பது முதல் நூறு கிராம் ஒரு ஏக்கருக்கு அல்லது டைமீத்தோயேட் முப்பது பர்சன்ட் இசி இருநூறு மில்லி லிட்டர் ஏக்கருக்கு அல்லது மெத்தில் டெமட்டான் இருபத்தஞ்சு சதவீதம் இசி இருநூறு மில்லி லிட்டர் ஒரு ஏக்கருக்கு தெளிக்கவும். மஞ்சள் தேமல் நோய் அறிகுறிகள் மற்றும் மேலாண்மை முறைகள். இலைகள் மஞ்சள் நிறமடைந்து உருமாறி மஞ்சள் பகுதியும் பச்சை நிற பகுதியும் மாறி மாறி காணப்படுகின்றன. செடிகளின் வளர்ச்சி குன்றி காணப்படுவதோடு பூக்கள் மற்றும் காய்களின் எண்ணிக்கையும் குறைந்துவிடும். மேலாண்மை முறைகள். நோய் தாக்கப்பட்ட செடிகளை வேரோடு பிடுங்கி எரித்துவிட வேண்டும். நோய் தாக்கப்பட்ட வயல்களிலிருந்து விதைகளை தேர்வு செய்யக்கூடாது. நோயை பரப்பக்கூடிய வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு டைமீத்தோயேட் முப்பது சதவீத இசி இருநூறு மில்லி லிட்டர் அல்லது அசிட்டமாபிரிட் இருபது பர்சன்ட் எஸ்பி எண்பது முதல் நூறு கிராம் அல்லது மெத்தில் டெமட்டான் இருபத்தஞ்சு சதவீதம் இசி இருநூறு மில்லி லிட்டர் அல்லது இமிடாக்ளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு சதவீதம் எஸ்எல் நூறு மில்லி லிட்டர் தெளித்து இப்பூச்சியினை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக உலர் வேர் அழுகல் நோய் தாக்குதல் அறிகுறிகள் மற்றும் மேலாண்மை முறைகள். இலைகள் மஞ்சள் நிறமடைவது இந்நோயின் முதல் அறிகுறியாக தென்படுகின்றன. நோய் தாக்கப்பட்ட இரண்டு நாட்களில் இந்த இலைகள் கீழ்நோக்கி வளைந்து சோர்ந்து தொங்கும். அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களில் உதிர்ந்து விடுகின்றன. தண்டு பகுதியில் அடர் நிறத்தில் வடுக்கள் நிலப்பரப்புக்கு அருகில் தென்படும். செடியை பிடுங்கி பார்த்தால் அடித்தண்டு மற்றும் முதன்மை வேர்கள் நார்போல் கிழிந்து அதில் கரும்பூஞ்சான வித்துக்கள் காணப்படுகின்றன. மேலாண்மை முறைகள். சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் எதிர் உயிரி பூஞ்சானத்தை ஏக்கருக்கு ஒரு கிலோ அளவில் இருபது கிலோ தொழு உரத்துடன் கலந்து விதைத்து முப்பது நாட்கள் கழித்து இடவும். அடியுரமாக வேப்பம் புண்ணாக்கு அறுபது கிலோ ஏக்கருக்கு இட வேண்டும். விதைப்புக்கு முன்பு ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பத்து கிராம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் கொண்டு விதை நேர்த்தி செய்யவும். ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கார்பன்டசிம் மருந்தை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பு விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். நோய் தாக்கிய செடிகளை வேரோடு பிடுங்கி எரித்துவிட வேண்டும். செடி பிடுங்கிய இடங்களில் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு கிராம் கார்பன்டசிம் மருந்தை கலந்து ஊற்றி நோய் பரவாமல் தடுக்கலாம். அடுத்ததாக சாம்பல் நோய் தாக்குதல் அறிகுறிகள் மற்றும் மேலாண்மை முறைகள். வெண்மை நிற மாவு போன்ற பூஞ்சான வளர்ச்சி இலையில் தோன்றி தண்டு மற்றும் அனைத்து பகுதிகளுக்கும் பரவும். பூக்கும் பருவத்தில் தாக்குதல் அதிகம் இருக்கும். நோய் தீவிரமடையும் போது முழு செடியும் பாதிக்கப்பட்டு வாடிவிடும். மேலாண்மை முறைகள். ஏக்கருக்கு வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவீத கரைசல் அல்லது வேப்ப எண்ணெய் மூன்று சதவீத கரைசல் இருமுறை பத்து நாட்கள் இடைவெளியில் நோய் அறிகுறி தென்பட்டவுடன் ஏக்கருக்கு கார் கார்பன்டசிம் ஐம்பது பர்சன்ட் டபிள்யூபி இருநூறு கிராம் அல்லது கந்தகத்தூள் எயிட்டி பர்சன்ட் டபிள்யூடிஜி அறுநூறு கிராம் அல்லது பிரபிகோனசோல் இருபத்தஞ்சு சதவீத இசி இருநூறு மில்லி லிட்டர் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மீண்டும் தெளிக்கவும். அடுத்ததாக துருநோய் தாக்குதல் மற்றும் மேலாண்மை முறைகள். துரு பிடித்தது போன்று புள்ளிகள் இலைகளின் பரப்பில் காணப்படும். சில நேரங்களில் தண்டு மற்றும் இலை காம்பிலும் காணப்படும். இப்புள்ளிகள் வட்ட வடிவில் பழுப்பு நிறத்தில் மாவு போன்று இருக்கும். இவை ஒன்று சேர்ந்து பெரிதாகி மற்ற இலை பகுதிகளுக்கும் பரவும். மேலாண்மை முறைகள். மேங்காப் சிப் நானூறு கிராம் ஏக்கருக்கு அல்லது கந்தகத்தூள் எயிட்டி பர்சன்ட் டபிள்யூடிஜி அறுநூறு கிராம் ஏக்கருக்கு இவற்றில் ஏதேனும் ஒரு பூஞ்சான கொல்லியினை தெளித்து கட்டுப்படுத்தலாம். பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மீண்டும் தெளிக்கவும். எனவே விவசாய பெருமக்கள் பயிர் வகை பயிர்களில் தாக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் நோயினை காலத்தை கண்டறிந்து உரிய மேலாண்மை முறைகளை பயன்படுத்தி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.